ஃபஸ்ட்டு கமலுக்கும் ரஜினி சாருக்கும் உள்ள அந்த நட்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்பை பற்றி ஒரு சின்ன விஷயம் ஒரு ஃப்ளாஷ் கட் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன் நான். ரஜினி சாருடைய ஃபஸ்ட்டு படமே அவரு அபூர்வ ராகங்கள், அதில் கமல் ஹீரோ எல்லோரும் தெரிஞ்சுது. பட் ஒரு சின்ன ரோல், பட் பேசப்பட்ட ரோல். அதற்கடுத்து ரஜினி சாருக்காகவே கேபி அவர்கள் ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனடியாக தயாரிக்கப்படம் தான் மூன்று முடிச்சு. மூன்று முடிச்சில் வந்து அபூர்வ ராகங்கள் எப்படி ஒரு சின்ன ரோலில் ரஜினி வந்து கமல் ஹீரோ இருந்தாரோ, மூன்று முடிச்சில் அப்படியே தலையில திருப்பி போகிறார் கேபி சார். ஸோ ரஜினி வந்து ஒரு மாஸ் ஹீரோ வர்றாரு, கமல்ஹாசன் ஒரு சின்ன ரோல். கமல் கேட்ட உடனேயே ரஜினி சாருக்கா நான் எதை வேணாலும் பண்ணுறேங்கிறாரு அப்போவே. அது ஒரு பெரிய விஷயம். நட்புக்கு வந்து இது பேஸ்மெண்ட்டே அங்கே தான் உருவாகுது. அப்போ நமக்காக வந்து கமல் அக்செப்ட் பண்ணுறாருன்னா அக்செப்ட் பண்ணுறாருன்னா அது பெரிய விஷயம்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. அங்கே வந்து கமல்ஹாசன் மேலே ரஜினி சாருக்கு மிகப்பெரிய ஒரு லவ்வே உருவாகுது. வரிசையாக படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படம் சூப்பர் ஹிட் ஆகுது உங்களுக்கு. மூன்று முடிச்சு ஹிட்டு. அப்புறம் தமிழில் பண்ண அவளோட துறகதையை அந்திலேனி கதான்னு தெலுங்கில் பண்ணுறாரு. தெலுங்கில் கேபி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதில் பியூட்டிஃபுல் ஒரு கேரக்டர். வரிசையாக பார்த்தீங்கன்னா கேபி படங்கள் வரிசையாக பண்ணுறாரு. வித்தியாசமான ரஜினிகாந்த் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கமல் அதுக்குள்ளே சின்ன சின்ன ரோல்லே வர்றார். நீங்கள் கிட்டத்தட்ட ரஜினி சாரும் கமல் சாரும் பதினாறு படங்கள் வந்து ஒன்றா பண்ணிருக்காங்க தமிழ் ஃபீல்டில் மட்டும். So total all all language பார்த்தீங்கன்னா தமிழ் அண்டு மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி வரைக்கும் அவங்க வந்து டோட்டலாக நிறையா படங்கள் அவங்களுடைய காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்போது பண்ண படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே மேக்ஸிமம் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் படம் சூப்பர் ஹிட் படங்களாக அமையுது அவங்களுக்கு.
ரெண்டு பேர் காம்பினேஷன் வந்தாலே ஹிட்டு.
ஹிட்டு அந்தளவுக்கு போகுது. எஸ்பி முத்துராமன் சார், அதாவது கே பாலச்சந்தர் சார் அறிமுகப்படுத்தி உங்களுக்கு ரூட்டை போட்டு கொடுத்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய பிரேக் கொடுத்ததுன்னா நம்ம எஸ்பி முத்துராமன் சார் தான் சொல்லணும் இந்த நேரத்தில் நமக்கு அதை. ஸோ அவர் பார்க்குறாரு, இவங்களை வச்சு வேறு லெவலில் ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவர் ஒரு அவர் ஒரு ஆங்கிள் வந்து கையில் எடுக்கிறாங்க. ஆடுபுலி ஆட்டம் இந்த மெத்தட்லாம் கையில் எடுக்கிறாரு. போனாவர் கேள்வி சிவகுமார் வச்சு ரஜினி வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க. இப்படி ஒரு லெவலில் போகுது. பார்த்தா அந்த படங்கள் ஹிட் ஆகுது வரிசையாக. இந்த காம்போவை பார்த்து தான் டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் வந்து இந்த ரெண்டு பேர் வந்து ஒரு கமர்ஷியல் ஒரு வில்லனிக்கா ஒரு மாதிரியே போயிட்டுருக்காங்க, ஒரு பியூட்டிஃபுல் ஒரு லவ் சப்ஜெக்ட் ரெண்டு பேர் வச்சு பண்ணலாம் அப்படின்னு ஸ்ரீதர் பிளான் பண்ணுறாங்க. நான் காதல் படங்களாலே அந்த காலத்தில் வந்து ஸ்ரீதர் தான், அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அப்போது ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி கமல்கிட்டையும் ரஜினிகிட்டையும் கூப்பிட்டு வச்சு பேச போகும்போது ரொம்ப அருமையான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குது சார். நான் ரஜினி சார் சொல்கிறாரு, நான் வில்லன் இமேஜிலே போயிட்டுருக்கேன், எனக்கு பரவாயில்லையா அப்படிங்கும்போது இந்த கேரக்டர் நீ தான் ரஜினி நல்லா இருக்குன்ற ஸ்ரீதர். ஸோ அவருக்கு பேரா ஒன்று போடுறாங்க, ஸ்ரீபிரியா அண்டு ஜெயச்சந்திரா போடுறாங்க. இளையராஜா மியூசிக்கு, பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. படம் சில்வர் ஜூப்ளி இரநூறு நாளைக்கு மேலே ஒன்ற படம். ரஜினி சார் வந்து பக்கா ஒரு மாஸ் ஸ்டைல் பண்ணியிருப்பாங்க. அதான் இளமை ஊஞ்சல் அடிக்கிறது. அதில் ஒரு ஒரே ஒரு சீன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ்மேன், கோட்டீஸ்வரன். அவர்கிட்ட வேலை செய்கிற ஒரு கேரக்டர் தான் கமலஹாசன் வரும். இதுக்கெல்லாம் ஒரு love track. So Rajini sir வந்து அந்த படத்தில் கோட் ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப ரொம்ப பியூட்டாக ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார். அதில் ரொம்ப ஸ்டைலிஷாக இருப்பார்.
ஸ்டைலா
பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ட்ரடியூஸ் சீசனே கையெழுத்து போடுறதை பார்த்தீங்கன்னா பெண் எடுத்து கையெழுத்து போடும்போது இந்த ரேடியோட ஆண்டனா இருக்குது பார்த்தீங்களா, தட்டி விட்டா வெளியே பெருசு போகும்ல, அதில் தட்டி விடுவார், ஸ்பீடாக போகும், கையெழுத்து போட்டு டக்குன்னு க்ளோஸ் பண்ணி தூக்கி போடுவார். பயங்கர ஸ்டைலாக இருக்கும், கிளாஸ் அதெல்லாம். ஸோ ரஜினி சார் இந்த ஸ்டைலில் தான் அப்படியே கவர்ந்தது, காந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்குனார். அதில் ஒரு ஷாட் வந்து ஸ்ரீதர் சார் வைக்கிறாங்க. ரஜினி சாருடைய மிகப்பெரிய ஒரு பேலஸ் மாதிரி ஒரு வீடு, மாடியில் நின்று பேசிகிட்டு இருப்பார், கமல் கீழே நின்று பேசிகிட்டு இருப்பாங்க ஒரு ஷாட். அப்போ ஃப்ரேமில் கேமரா இங்கே இருக்கும்போது ஃப்ரேமில் இங்கே இருப்பார் ரஜினி சார், இந்த லெஃப்டில் இருப்பார் அவருடைய. இந்த ஷாட் பேசி முடிச்சோன்னே கமல்ஹாசன் ஒரு டியூன் பண்ணுவார். அப்போ ரஜினி சார் வந்து இந்த பால்கனிக்கு வந்துடுவார். இது வந்து கமலுக்கு தெரியாது ஃப்ரேமில், இவர் இங்கே தான் நின்றுருக்காங்க. ஷார்ட்டில் டக்குன்னு திரும்ப ரஜினி இங்கே மாட்டார். அங்கே இருக்கும்போது ரஜினி சார் அங்கே இல்லை இங்கே இங்கே அப்படின்னு இங்கே திருப்புவார். பார்த்தோன்னா ஷார்ட் பீட் வருது, ஸ்ரீதரே ஷாக் ஆகுது, ரஜினி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது இந்த ஷார்ட்டுன்னு. கமல் கொஞ்சம் ஏங்க ஷார்ட்டில் ரஜினி அங்கே இருக்காரு, டக்குன்னு சொல்லாமல் இல்லாமல் ஃப்ரேமில் இங்கே போனோன்னா எனக்கு எங்கேன்னு தெரியல அப்படிங்கும்போது, ஸோ அப்போ இந்த இந்த ஷார்ட்டை வந்து ஸ்ரீதர் சார் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் கிளாப் பண்ணுறாரு ஷார்ட் முடிஞ்ச உடனே.
ஓ, இது ரஜினியே பண்ண பிளான் அது?
ரஜினி சார் பண்ணது. ஸ்ரீதர் சார் வந்து ஃப்ரேமில் நீங்கள் இந்த கமலுடைய வியூவில் இந்த ரைட் சைடு தான் நீங்கள் இருக்கணும் சார்ன்றாங்க. இவர் இங்கேருந்து ஃப்ரேம் மாதிரி டக்குன்னு இந்த பக்கம் டைலாக் பேசிகிட்டே வந்துடுவார். அவர் ஒரு இடத்துல நிற்கவே மாட்டார் சார். ரஜினி சார் நீங்கள் ஃப்ரேம் வைக்கவே முடியாது. அதான் கேபி சொல்லுவார், டே உனக்கு உனக்கு மார்க் பண்ணியிருக்கேன், மார்க்குள்ள இல்லாமல் எங்கெங்கேயோ நீ போறீங்க போதான். அப்போ கேபி என்ன தெரியுமா சொன்னார், நான் என்னுடைய ஃப்ரேமில் ஒன்றை வந்து வேலை வாங்க முடியல, நான் உன்னுடைய ஸ்டைலுக்கு நான் மாறிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ரஜினி சார் போகிற பக்கம்லாம் ஃப்ரேமை திருப்புவாங்க,
அப்போ கேமராமேன் தான் பின்னாடி அலையணும்.
பின்னாடி அலையணும்.
ஆ
ஸோ அவருக்கு ஃப்ரேம் வைக்க முடியாது நீங்கள். ஸோ அப்போ இந்த ஆங்கிள் இருந்து பண்ணும்போது கமலஹாசனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் இங்கே நிற்கிறார். ஃப்ரேம் பேசி முடிச்சோன்னா கமல் டியூன் பண்ணி திரும்பிடுவார், இந்த பக்கம் வந்துடுவார். அப்போ இங்கே டைலாக் வந்து கமல் பேசி முடிச்சோன்னே ரஜினி சார் பேசிகிட்டு இருப்பாங்க மாடியில். பேசி முடிச்சுட்டு அப்படியே வாக் பண்ணி இந்த சைடு வந்துடுவார். இப்போ கமலுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது திரும்பினா அவருடைய வியூ இங்கே தானே இருக்கும். இந்த பக்கம் பார்த்துட்டு பார்க்கணும் யார் இல்லைன்னு கமல் ஒரு ஷாக் வரும். பார்த்தோன்னா அங்கே இல்லை இங்கே பாரு இங்கே பாரு அப்படின்பாரு. கட் பண்ண இங்கே இருப்பார் கமல், இங்கே தானே இங்கே பார்த்துட்டு ஒரு டைலாக் டைலாக் ஒரு மிஸ் ஆகுது.
ஆ
பட் ஆனால் அவருடைய டேலண்டில் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டார். பண்ணி ஷார்ட் வைக்கிறது ஸ்ரீதர் சார் கிளாப் பண்ணுறாரு, பிரமாதமாக இருக்குது ரஜினி அப்படின்ட்டு. கமல் இங்கே வந்து சார் என்ன சார் நீங்கள் ஃப்ரேம் இங்கே சொல்லிட்டு ரஜினி பாட்டு அந்த பக்கம் ஃப்ரேமில் போய் அங்கே இல்லை இங்கே இங்கேங்கிற இந்த டைலாக்கே இல்லையே முதல்ல போது கமல் அது ரஜினியே போட்டார், ஆனால் நல்லா இருக்கே பிரமாதமாக இருக்கே, இந்த ஷார்ட் ஓகே பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை போது கமல் சொல்கிறார், நான் ஃப்ரேமில் டிஸ்டர்ப் ஆகணுன்றார். ஒன்றும் எனக்கு தெரியல, நான் வந்து எடிட்டிங்கில் பார்த்துக்கிறேன்ட்டார். அந்த சீன் இளமஞ்சலில் பாருங்கள், கிளாப் விழும் தியேட்டர். ஸோ இப்படி படங்கள் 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 வரிசையாக பண்ணும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு படம் தமிழில் ஒன்றா பண்ணுறாங்க. அபூர்வங்கள், மூன்று முடிச்சு, அவர்கள், அலாதின் அற்புத உலகம், இலைமூஞ்சு அடிக்கிறது, ஆடுபுலி ஆட்டம் அப்படின்னு வரிசை லிஸ்ட்டு போட்டே போகலாம். ஸோ பார்த்தா எல்லா படமே ஹிட்டு. ரஜினி சாருக்கு ஒரு பெரிய மாஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு அண்ட் கன்னடமும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறாங்க, ஹிந்திலேயும் பண்ணுறாங்க.
ஹிந்தியில் வந்து ரஜினி சார் கமல் சார் பண்ணுறாங்க. இவருடைய இந்தி திரையுலக சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் பண்ணுறாரு. அந்த படம் வந்து கிரஃப்தார்னு ஒரு படம், சூப்பர் ஹிட் படம் அது ஹிந்தியில். மூணு பேர், ரஜினி சார், அமிதாப் அண்டு கமல், மூணு பேர் படம் ஹிட். எழுபத்தஞ்சில் ஆரம்பித்த அவங்களுடைய நட்பு எண்பத்தைந்து வரைக்கும் படங்கள் போய்கிட்டே இருக்கு, வரிசையாக பண்ணுறாங்க. இந்த படம் அதாவது இவங்க ஆடுபுலி ஆட்டத்திலேயே கமல் ஒரு டிசிஷன் எடுக்கிறார். ரஜினி உனக்கு ஒரு பெரிய மாஸ் உருவாகுது, உன்னுடைய ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு, ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதை பற்றி நம்ம யோசிக்கணும் அப்படின்றார். உடனே ரஜினி சார், ஆ நீங்கள் இல்லாமல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவருடைய இது வருது. நான் அது சொல்ல வரல, நம்மளுடைய நட்பு எப்பவுமே இருக்கும், அது வேற. பட் உனக்குள்ள மாஸ் வந்து வேற லெவல் போகுது, நான் பார்த்துட்டேன், ரிசல்ட் வந்துருச்சு. அப்போது இனி சேர்ந்து நம்ம பண்ணோம்னா ரெண்டு பேருடைய ஃபேன்ஸுகளோட தனித்தனியாக ஒரு ஃபேன் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ப்ரொடியூசர் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரொடியூசர் பண்ணும்போது தனித்தனியாக பண்ணால் ரெண்டு ப்ரொடியூசர் உருவாங்க, லாபம் நிறையா வருது, ரெண்டு பேருமே லாபம் பார்க்கட்டும்,
திறமை தனித்தனியாக வெளிப்படணும்.
ஸோ வெளிப்படும் அப்படின்னு கமல் ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. இப்போ ரஜினி சாரும் அவருக்கு வந்து அதாவது கமல் சார் சொல்கிறது வந்து ஒரு பக்கம் நல்லா இருந்தால் கூட பட் கமலோட விட்டுட்டு விலகி போகணுமான்னு அவரு பார்க்குறாரு. அது கமல் ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் கொடுத்தாரு, ரஜினி உன்னுடைய ரூட்டு வேறு, என் ரூட்டு வேறு, ஷூட்டிங்கை தவிர ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணிக்குவோம், பட் இனி வந்து தனியாக படங்கள் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஆடுபுள்ளியாட்டோ டிசைட் பண்ணுறாங்க. இலைமூஞ்சல் அடிக்கிறது பண்ணி முடிச்சோன்னே ஹிந்தியில் போய் கிரஃப்தார் பண்ணுறாங்க. கிரஃப்தார் தான் அவங்களுடைய லாஸ்ட்டு படம், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படம். எயிட்டி ஃபைவ்ல கிட்டத்தட்ட வந்த படம் அது. பத்து ஒரு பத்து வருடமாக ஒன்றா இருந்தவர்கள் எயிட்டி ஃபைவ்ல வந்து ரெண்டு பேர் பிரிகிறாங்க. பிரிகிறாங்கன்னா படத்தில் உள்ள ஹீரோ விஷயத்துக்கு போகிறாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி சார் எந்த படம் கமிட் பண்ணால் கூட கமல்கிட்ட ஃபோனில் பேசுவார். கமல் இது மாதிரி வருது, சப்ஜெக்ட் வருது, இது வருது, எப்படி பண்ணலாம் செய்யும் போது உனக்கேற்ற நீ ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு பயங்கர ஸ்டைல், ஒரு கமர்ஷியலாக நீ செலக்ட் பண்ணிக்கோ ஸ்கிரிப்டை அப்படின்போது. ஸோ எதுவாக இருந்தாலுமே கமல்கிட்ட டி டிசைட் பண்ணி கமல்கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணி ரஜினி சாருடைய ட்ராவல் அன்னைக்கு இல்லை இன்னைக்கு வரைக்குமே போகுது. இது எக்ஸாம்பிள் வந்து பொன்னியின் செல்வனில் ஒரு ஸ்டேஜில் வந்து தளபதியை மேட்டரை பற்றி பேசும்போது ரஜினி சாரே கமலை வச்சுக்கிட்டு பேசுகிறார். ஸோ தளபதி படம் அவருக்கு இஷ்டம் இல்லை, வேணான்னு சொல்கிறாரு. கமல்கிட்ட சொல்லும்போது நல்ல ஸ்கிரிப்டாக இருக்குது, நீ பண்ணு அப்படிங்கும் போது தான் ரஜினி சார் பண்ணுறாங்க. இங்கே மணிரத்ன ஸ்டைல் வேறு மாதிரி, அதை விட்டுருவோம். பட் இவனால் பண்ண முடியும் போது கமல்கிட்ட பேசுகிற காமெடியாக கலந்த ஒன்று பேசிட்டு கமலுக்கே ரொம்ப thank கமல்னு சொல்கிறார் ஸ்டேட்டில். ஸோ இப்படி தான் அவருடைய நட்பு நல்லது. இப்படி அவருடைய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போக போக போகும்போது அப்பப்போ அப்பப்போ ஃபோனை போட்டு பேசிகிட்டு இருப்பான். விக்ரமுடைய மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டுக்கு வந்து ரஜினி சார் கூப்பிட்டு வாழ்த்து சொன்னார். நானூற்றம்பது கோடி ரூபா கலெக்ஷன் விக்ரம் படம். ஆக்சுவலாக முதல்ல வந்து விக்ரம் படம் ரஜினி சார் பண்ண வேண்டிய படம் அது.
ஆமாம், கமல் தயாரிக்கிறதா இருந்துச்சு.
எஸ், கமல் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் ரஜினி ஹீரோ. அப்போது ஸ்கிரிப்ட் பிரகாரம் பார்த்தோம்னா அந்த இன்டர்வல் பிளாக்ல தான் அந்த ஹீரோ வர்றது. செகண்ட் ஹாஃப் தான் ஹீரோக்கு வேலை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கிடையாது. அப்படிங்கும்போது தான் நம்ம எடுத்தோன்னே வந்தால் ஒரு பாட்டு, ஒரு ஃபைட்டு, ஒரு கமர்ஷியல், இதுதான் இந்த ரஜினி சாரோட ஃபார்முலா.
அப்படிங்கும்போது வந்து அது கொஞ்சம் அப்படியே யோசிக்கப்பட்ட ஒரு படமாக இருக்கும்போது தான் அப்போ ரஜினி சாரே கமல் நீ பண்ணு உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும்போது விக்ரமன் வந்து கமல் பண்ணார். அது மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், நானூற்றி கூட வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் ஆச்சு. லோகேஷுடைய ரேஞ்சு வேறு மாதிரி போச்சு. இப்படி அவர்களுடைய அந்த படங்கள் எப்படி கமிட் பண்ணலாம் பேசலாங்கிற விஷயங்களை ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்குவாங்க. அது இன்னைக்கு வரைக்குமே தொடருது. அந் அந்த நட்பினுடைய விளைவு தான் கமல் அவர்கள் வந்து இப்போ இம்மிடியட்டாக போய் வர இருபத்தஞ்சாம் தேதி மாநிலங்களவை உறுப்பினராக எம்பியாக பதவி பிரமாணம் டெல்லியில் உட்கார போகிறாரு. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு பண்ணோடனே அவர் முதல்ல சந்தித்த நபரே பார்த்தீங்கன்னா ரஜினி சார். நேரடியாக உடனே வீட்டுக்கு போனார். ஃபோன் பண்ணோன்னா கமல் நீ உனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நீ வா அப்படின்ட்டான். நேராக போகிறாரு, அந்த பதவி பிரமாண லெட்டரை கொடுக்குறாரு, ஆசீர்வாதம் வாங்குறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, அவருடைய வாழ்த்து ரொம்ப பரிமாறுறாங்க. என்னுடைய புதிய பயணத்தை உங்கள்கிட்ட இருந்து நான் ஆரம்பிக்கிறேங்கிறார். ஏன்னா கமல் சாருக்கு வர்றதுக்கு முன்னாடி அரசியலுக்குள்ளே வந்தவர் ரஜினி சார். நைன்டி சிக்ஸ்லேயே அரசியலுக்குள்ள வந்தவர்.
ஆமாம், அப்போது மூப்பனார்லாம் ட்ரை பண்ணாரு, நீ வா வா அப்படின்ட்டு
எஸ், ஓகே. அப்போயே உள்ளே வந்தவங்க தமிழகத்தின் முதலமைச்சர் வாய்ப்பு இருந்து வரல. சரி, அந்த கதை நம்ம நிறையா பேசியிருக்கோம், இப்போ எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். அடுத்ததுக்கு போவோம். ஸோ அப்படி அரசியலுக்கு மூத்தவர் கமலை பொறுத்த மட்டும் வந்து இந்த அரசியல் இந்த ரஜினி சார் மூத்தவருங்கிற ஒரு ஒப்பீனியன். ரெண்டாவது இப்போது நைன்டி டூ தௌசண்ட் நைன்டீனில் கூட ரஜினி சார் வந்து அரசியலுக்கு வந்து செகண்ட் அட்டம்ப்ட் பரவரமாக திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் அதோட வந்து அவர் டாட் வச்சார், இனி அரசியலுக்கு நான் வரலைங்கும்போது. அப்போ தான் கமலஹாசன் வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். ஸோ ரஜினி ஒரு நட்புக்காக அவர் ஆரம்பித்த இடத்துல நம்ம போட்டியாக வரக்கூடாது, சினிமாவில் போட்டி இருக்கலாம், பட் அரசியல் என்னன்னா நீ இப்போ ரஜினி ஆரம்பிச்சோன்னா கமல் ஆரம்பிச்சிட்டான்னு ஒரு பேசுவாங்க. ரஜினி சார் ஆரம்பிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி தான் கமல் அப்படியே பேசாமல் இருந்தாங்க. ரஜினி சார் வரலன்னு முடிவு பண்ணவங்க தான் கமல் ஆரம்பிக்கிறாங்க. அதை கூட வந்து இது ரஜினி சார்ட்ட வந்து ஒப்பீனியன் கேட்டார் கமல் சார், நான் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறேன், அதுக்கு சில ஐடியாக்கள்லாம் நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கும்போது தான் அங்கேயும் அரசியல் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. திரையுலகத்தில் எப்படி வந்து ரஜினி சார் புது படம் கமிட் பண்ணது கமல் அட்வைஸ் கொடுத்து நிறையா பண்ணாரோ, அரசியலில் கமலுக்கு ரஜினி சார் நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கார். ஸோ அந்த அனுபவம் நிறையா இருக்குது ரஜினி சாருக்கு. பண்ணும்போது வந்து ஆரம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நிறைய கேப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணாங்க. ஸோ அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கினார். இப் இப்போ எம்பியாக போஸ்ட் பண்ணும்போதும் நேராக ரஜினி சார்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு நட்பு ரீதியாக விஷஸ் மாதிரி வாழ்த்து அவருடைய வாழ்த்துகள்.
ஒரு விஷஸ் மாதிரி.
சார், நான் ஒரு விஷயம் இந்த இடத்துல நீங்கள் விசேஷம்னு சொன்னதுனால ரஜினி சார் வந்து இப்போ வாழுகின்ற ஒரு மகான்னு நான் சொல்லுவேன் சார். அவரை பற்றி இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதுனால சில பேர் வந்து ரஜினி சார் தானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு சித்தர், எழுதி வச்சுங்க. அவர் உங்களை பார்த்து உங்கள் கண்ணால் பார்த்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னார்னா அப்படியே நடக்கும், பலிக்கும். உங்கள் மனசில் என்ன நினச்சி நீங்கள் ரஜினி சாரை போய் பார்க்க போகிறீங்களோ அதை அவர் வந்து இந்த நோக்கத்துக்கு நீ வந்திருக்கேன்னு சொல்லுவார். உங்களுக்கு எப்படி இருக்கும்? தூக்கி வாரி போட்டு ஷாக்காக இருக்கும். இது நிறைய பேர் ரஜினி சாரை பார்த்து என்கிட்ட ஷேர் பண்ண ஒரு விஷயம். நானும் ரஜினி சாரோட நிறையா ஏழு வருஷம் ட்ராவல் பண்ணதுனால ஏழு எட்டு வருஷம் ட்ராவல் பண்ணால் இன்றைக்கும் ரஜினி சார்கிட்ட ஒரு ஒரு நட்பாக இருக்குன்றது வேறு ஒரு சந்தோஷமான விஷயம் எனக்கு. அவரை பார்க்கும் போதும் பேசும்போதும் நம்ம மனசுல என்ன இருக்கிறதே தெளிவாடிப்பார்.
ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருக்கிறதுனால அந்த ஒரு
ஆன்மீகத்தில் முழு ஈடுபாடு அவர். அவரும் அவரும் சார் எல்லாம் கடந்து வந்தவர் சார். அவர் கஷ்டம், பிளாட்ஃபார்மில் தூங்கி சாப்பாடுக்கு வழி இல்லாமல் ஒரு சிகரெட்டை ரெண்டு நாளைக்கு விட்டு விட்டாக பிடிச்சி வச்சு பண்ணி அவ்வளோ கஷ்டத்தில் வந்து எல்லாம் கடந்து வந்து பல கோடிகளை பார்த்ததுக்கப்புறம் வாழ்க்கை ஒன்றுமே இல்லடாங்கிறது மாதிரி ஆன்மீகத்துக்குள்ளே போனார். அவர் அரசியல் ஆன்மீக அரசியல்னு சொன்னார் வேறு. பட் அவர் ஆன்மீகத்தில் போய் விழுந்தா அவருக்குள்ளே அந்த தியானம், அந்த யோகா, அவர் மெடிடேஷன், இவ்வளோ விஷயங்கள் பார்க்கும்போது அவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னமும் எழுபத்தி நாலு வயசில் முப்பது வயசாக ஓடுறாருன்னா என்ன காரணம்?
அந்த ஆன்மீகத்து மேலே இருக்கிற ஈடுபாடு.
அவர் மனசை வந்து தெளிவாக காற்று மாதிரி வச்சுருக்காரு. ஸோ உடலை வந்து அப்படியே சின்ன ஒரு பேப்பர் இல்லைங்களா, ஒயிட் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒயிட் பேப்பர் மாதிரி இவருடைய தன்னுடைய பாடியை வந்து அப்படியே வச்சுருக்காரு, இலகாக வச்சுருக்காரு. அது காரணம் அவருடைய இந்த மனசு தான் சொல்வேன் நான். வாழ்கின்ற ஒரு மகான், ஒரு சித்தர் தான் அவர் என்னை பொறுத்த மட்டும். நாளைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எழுதி வச்சுங்க. ஸோ கமல் இப்படி போய் தான் நிறைய ஆசீர்வாதம் வாங்கிட்டே பேச பேசும்போது உங்களுடைய சேவை தொடரட்டும், அடுத்தடுத்த லெவலுக்கு வாங்க கமல் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் பேசப்பட்ட ஒரு விஷயம்.
coolie படத்தை பற்றிலாம் பேசுனாங்க. இவர் இவரோட தொடங்க போகிற படத்தை பற்றிலாம் பேசினா சொல்ல உண்மையா?
எஸ், coolie படத்தை கமல் சார் கேட்டுட்டு ரொம்ப பிரமாதம் வந்துருக்க தகவல் வந்தாச்சுங்கும் போது படம்லாம் முடிச்சோன்னா ஃபஸ்ட்டு ஷோ ஒன்று போட்டு காமிக்கிற கமல்னு ரஜினி சார் சொல்லிட்டார். ஒரு நட்பின் ரீதியாக ரெண்டு பேருமே போட்டு காப்பாங்க. இப்போ விக்ரம் கூட பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கூப்பிட்டு உடனே கமல் போட்டு காமிச்சார். பார்த்துட்டு தான் மிகப்பெரிய ஒப்பீனியன் சொன்னார், படம் பிரமாதம் வந்திருக்கு, பிளாக் பஸ்டர் ஹிட்டுடைய ஸ்டைல்னு சொன்னாங்க. coolie படமும் போட்டு காமிக்கிறேன்னு இருக்காங்க. coolie படத்தினுடைய விஷயங்கள் நிறைய கமல் சார் பேசினாங்க. இப்போ ரஜினி சாரும் அடுத்த கட்டம் உங்களுடைய படங்கள் பற்றி என்ன அப்படின்லாம் பேசும்போது தான் ஸோ இந்தியன் த்ரீயை பற்றி ஒரு விஷயம் வந்து கமல் வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதற்கு பிறகு சங்கரும் ரஜினி சார்கிட்ட ஒரு பேசின விஷயம். இதற்கிடையில் இந்த ஒரு நட்பின் ஒரு ஒரு அடையாளமாக ரஜினி சார் ட்ராவல் பண்ணும்போது தான் இந்தியன் த்ரீ வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ், அவரும் சுபாஷ்கரனும் ரஜினி சாருக்கு ரொம்ப ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரம். நட்புக்காக எதையும் செய்யக்கூடிய ரஜினி சாருங்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிளை நம்ம வந்து நேரில் சொல்லலாம் தான் நான்.